திருவள்ளூர் அருகே ஊராட்சி செயலருக்கு பிரியா விடை. நன்றி சொல்ல முடியாமல் வாய் தழுதழுக்க ஆனந்த கண்ணீருடன் பேசிய ஊராட்சி செயலர். திருவள்ளூர் அடுத்த கீழ்நல்லாத்தூர் ஊராட்சியில் செயலாளராக கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் பணி செய்து வந்த வெங்கடேசன் என்பவர் கீழ்நல்லாத்தூர் ஊராட்சியிலிருந்து பாப்பரம்பாக்கம் ஊராட்சிக்கு பணி மாறுதல் பெற்று செல்கிறார். இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாக கீழ்நல்லாத்தூர் ஊராட்சியின் வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகளை, குறிப்பாக அனைத்து மின் கம்பங்களிலும் தெருவிளக்குகள் அமைத்து கொடுத்தது, வீடுதோறும் குழாய்கள் அமைத்து கொடுத்தல், சாலையை புதுப்பித்து கொடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம். தேவதாசுடன் இணைந்து பணியாற்றி ஊராட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டார் எனவும் ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் புகழாரம் சூட்டினர். மேலும் வரி வசூல் செய்ய வாட்ஸ்அப் குழுவை பயன்படுத்தி எளிமையான முறையில் ஊராட்சி செயலர் வெங்கடேசன் வசூல் செய்ததாகவும் அவருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். இதனையடுத்து கீழ்நல்லாத்தூர் ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்தமைக்காக அவரை பாராட்டும் விதமாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம். தேவதாஸ் ஊராட்சி செயலருக்கு சால்வை அணிவித்து ரோஜா பூ மாலை அணிந்து பாராட்டியதுடன் ஊராட்சி செயலர் வெங்கடேசனுக்கு பேனா வழங்கி அவரின் பணி சிறக்க வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர்கள், முன்னாள் துணைத் தலைவர்கள், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள், 100 நாள் பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்டோர் அவருக்கு சால்வை அணிவித்து பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஊராட்சி செயலர் வெங்கடேசன், ஊராட்சிக்கு என்னால் முடிந்த செயல்களை அரசின் துணையுடன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உதவியுடன் செய்ததாகவும் அதற்கு ஊராட்சியினர் செய்த இந்த பாராட்டு விழாவிற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என பேசிய வெங்கடேசனுக்கு வாய் தழுதழுத்து கண்கலங்கினார். என்னாலும் இந்த ஊராட்சியை விட்டு பிரிய முடியவில்லை. இருந்தாலும் ஆட்சியரின் உத்தரவை நான் ஏற்கிறேன். இந்த ஊராட்சியில் இருந்து விடை பெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி என பேச முடியாமல் பேசினார். இந்த பிரியாவிடை நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் எல்லப்பன், பக்தவச்சலம், முன்னாள் துணைத் தலைவர்கள் ராஜேந்திரன், தயாளன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நாகேஸ்வரி, பல்லவன் திருநகர் குடியிருப்பு நலசங்க தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட முன்னாள் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வந்து என் மேலே இவ்வளோ அன்பு வச்சு இந்த பிரியாவிடை வந்து அனுப்புறதுக்கு வந்து எனக்கே வந்து இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டமான மனசோடு தான் நான் இங்கே தான் இந்த விடைபெற எனக்கு பேசுறதுக்கு வாய் வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வார்டு மெம்பரு, ஊர் பொதுமக்கள் எல்லாருக்கும் வந்து என் முதற்கண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தலைவர் வந்து நான் முதல்ல சின்னதாக சொன்னேன் ஃபோன் பண்ணி, தலைவராக இது போல் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, அதாவது இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால் ஏன் நீங்கள் விட்டு போயிருக்கீங்க, நீங்கள் இருக்கணுன்ற மாதிரி தலைவரும் சொன்னார். வார்டு மெம்பர், துணைத் தலைவர், ஊர் பொதுமக்கள் கூட ஏன் நீங்கள் போயிருங்க, நாங்களே கூட வந்து கலெக்டரான மனு கொடுத்து நாங்கள் இருக்க சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாமே கேட்டேன். ஆனாலும் கலெக்டரோட ஆர்டர் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து மீற முடியாது. இப்போ டிரான்ஸ்ஃபர் போட்டால் நம்ம போய் தான் ஆகணும். ஆனால் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம்னா எல்லாம் ஒரே ஒரு மெசேஜ் தான் பண்ணுவாங்க, பெரும்பாலும் சொல்ல கூட சொல்லல. ஆனால் இவ்வளோ பெருசாக வந்து பண்ணுவானா வந்து நான் வந்து எதிர்பார்க்கல. ஆனால் இந்த தலைவர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வந்து என் மேலே இவ்வளோ அன்பு வச்சு இந்த பிரியா விடை வந்து அனுப்புறதுக்கு வந்து எனக்கே வந்து இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டமான மனசோடு தான் நான் இங்கே தான் இந்த விடைபெற எனக்கு பேசுறதுக்கு வாய் வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
நம்ம தலைவராக வந்து பணியாற்றும் போது ஒரு 6 மாத காலத்தில் இவர் கிளர்க்காக வந்து நம்ம பஞ்சாயத்து வந்து சேர்ந்தார். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 40 வருஷம் வளர்ச்சி அடையாதுலாம் ரோடு, இந்த 100 நாள் ஆட்டை கூட ஒரு 150 பேருக்கு வேலை போட்டு கொடுத்தாரு. அதுவும் இல்லாமல் நம்ம சின்ன பஞ்சாயத்தில் வந்து நிறைய வேலை செய்கிற இடம் இல்லைன்னா கூட நம்ம ப்ரெஷர் பண்ணோம்னா கண்டினியூ அந்த 100 நாள் வேலையெல்லாம் கூட இயங்கி இருந்து, அது இல்லாமல் நம்ம ஆர்டர் போட்டோம்னா முடியாதது கூட நம்ம சொன்னோம்னா நம்மளாலே முடியாது, இருந்தாலும் கிளர்க்கை டைட் பண்ணலாம்னு பார்த்தா முடியுன்ற மாதிரி நம்ம டைட் பண்ணால் நிறைய விஷயம் முடியாத விஷயத்தெல்லாம் முடிகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தாரு. இவரோட பெரிய நம்மளுக்கு ரொம்ப இழப்பு இருந்தாலும் நம்மளை இவர் இழக்கக்கூடாதுன்னு கலெக்டரோட ஆர்டருன்றதுனால இவர் நம்ம விட்டு பெரிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் கட்சி ரீதியாக இல்லாமல் எங்கள் ஊரில் அனைத்து கட்சியாக இருந்தாலும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து முன்னாள் தலைவருங்க, முன்னாள் வார்டு மெம்பருங்க, முன்னாள் கவுன்சிலருங்க, பிரசிடென்ட்டுங்க, இந்த ஊராட்சியில் சேர்ந்து பணியாற்றக்கூடிய எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு மனதாக இவர் இன்னும் 6 மாதம் கழித்து நாங்கள் இந்த பஞ்சாயத்துக்கு வர வைக்கிறதுக்கு உண்டான இங்கே சட்டமன்ற இந்த தொகுதி எம்எல்ஏ விஜிஆர் ராஜேந்திரன் அவர்களையும் பார்த்து, இப்போ அடுத்தது சச்சிதானந்தம் எம்பி அவர்களையும் பார்த்து, கலெக்டரையும் பார்த்து நாங்கள் மனு கொடுத்து இவர் எங்கள் பஞ்சாயத்துக்கு ரொம்ப தேவைன்றதை நாங்கள் உறுதிப்படுத்தி ஒரு மனதாக ஊராட்சியில் ஒற்றுமையாக இவர் அடுத்த இன்னும் ஒரு 6 மாதத்தில் இவர் இந்த பஞ்சாயத்துக்கு கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சியை நாங்கள் எல்லாம் சேர்ந்து முயற்சி எடுத்திருக்கோம். அந்த முயற்சியின் அடையாளமாக இன்னைக்கு எல்லாருமே ஒற்றுமையாக நாங்கள் ஊராட்சி மக்கள் சேர்ந்துருக்கோம். நன்றி.
ஒரு பஞ்சாயத்து நிர்வாகிகளுக்கும் முன்னாள் நிர்வாகிகளுக்கும் நம்மளுடைய கிராம பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நமது அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராம பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் வந்து சீரும் சிறப்புமாக நல்லா செயல்பட்டு இருக்காரு. வரி வசூல் பண்ணுறதுக்கு வந்து இதுவரை யாருமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போட மாட்டாங்க, யார் பேரையும் மென்ஷன் பண்ணி. ஆனால் இவர் தைரியமாக நீங்கள் வரி கட்டணும், வரி கட்டினாதான் கிராம நிர்வாகம் நல்லா வளரும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட முதல்ல போடும்போது எல்லாத்துக்கும் வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் கட்டி கட்டி அந்த வரி வசூல் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மும்முரமாக, அதாவது இரவு பகல் பாராமல் அது போட்டதுக்கப்புறம் அதில் வந்து இந்த கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்தது.
90% ரெக்கவர் ஆயிருக்கு. அது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதுக்காக நம்ம கிராமத்து சார்பாகவும் பள்ளம் திருநூர் குடியிருப்பு நல சங்கத்தின் சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாப்பரம்பாக்கத்துக்கு மாந்தலா இருக்கிற வெங்கடேசன் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம பொதுவாக நிர்வாகத்தில் புதுசாக அந்த அளவுக்கு நம்ம யாரும் தெரியாது. இப்போ தலைவரை தெரியும், அது மாதிரி தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஏதாவது ப்ராப்ளம்னா நாங்கள் வந்து எப்பவுமே விஓ தான் பார்ப்போம். இவர் வெங்கடேசன் வந்த பிறகு தான் இந்த மாதிரி கிளர்க்கை பார்க்கலாம், கிளர்க்குன்னு ஒரு போஸ்டிங் இருக்கு, நாலு விஷயங்களை அவர்கிட்ட கேட்கலாம், அவர் பண்ணி கொடுப்பாருங்கிற நாலேஜ் நமக்கு கொண்டு வந்தாரு. அவர் தலைவருக்கு போன் பண்றோம், அடுத்த நிலைமை வார்டு மெம்பர்ட்ட சொல்றோம் அப்படின்னா கிளர்க்கை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டா நீங்க போய் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம நகர சீரமைப்பு பணிகள்ல இருந்து சாலை பணிகள் எல்லாத்துக்குமே தொடர்பு கொண்டா ஒரு முழு முயற்சியா ஒரு அரசு ஊழியர் இந்த அளவுக்கு செயல்படுறது மிகுந்த மகிழ்ச்சி. அவர் விடைபெறுவது வருத்தமா இருந்தாலும் அந்த ஊர்களுக்கு இதே மாதிரி நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும்னு ஒரு மனசு சந்தோஷமாகவும் இருக்கு. அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
துணைத் தலைவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் ஐந்தாவது வார்டு உறுப்பினராக 5 ஆண்டு காலமாக பணியாற்றியிருக்கிறேன். இருந்தாலும் 40 வருஷமாக இந்த வார்டு, எங்கள் வார்டு இதுவரைக்கும் 75 லட்சம் ரூபாய் ஒர்க்கு தலைவர், துணைத் தலைவர், ஒப்புதல், உறுதுணையாக இருந்த கிளர்க்கு எங்கள் வார்டுக்கு ரோடு வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காரு. இன்னும் ப்ராசஸில் இருக்க ஒரு 2-3 ரோடு அதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க தலைவர், துணைத் தலைவர் ப்ளஸ்ஸு கிளர்க்கு அவங்க உறுதுணை இல்லாமல் எங்கள் வார்டுக்கு பண்ணியிருக்க முடியாது. ஆனால் நல்லது பண்ணி கொடுத்துருக்காங்க. நன்றி எல்லாரும்.